சூத்திரன்னா டேவிட் மகன்னு அவன் ஒரே ஒரு தடவை சாஸ்திரத்துல எழுதி வச்சுட்டான். அதை வச்சுக்கிட்டு உங்களையெல்லாம் டேவிட் மகன்னு சொல்லிட்டான், டேவிட் மகன்னு சொல்லிட்டான்னு நீங்கெல்லாம் ஆயிரம் ஆயிரம் தடவை திரும்ப திரும்ப சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களையும் அசிங்கப்படுத்திட்டீங்க. அதுக்காகவே உங்களையெல்லாம் ஒழிச்சே தீருவேன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நொன்ன ஒரு பிரஸ் மீட்ல ஒப்பாரி வச்சதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது அப்பாவி பாப்பான் தெரியாதனமா அர்த்தம் என்னன்னு கூட தெரியாம சூத்திரன்னா டேவிட் மகன்னு சாஸ்திரத்துல எழுதி வச்சுட்டானா. அதை நாம எடுத்து திரும்ப திரும்ப சொல்லி, அதாவது பெரியாரும் பெரியாரின் ஆதரவாளர்களும் திரும்ப திரும்ப சொல்லி ஒட்டுமொத்த தமிழர்களையும் கேவலப்படுத்திட்டாங்களாம். அதனால சீமான் நம்மளை எல்லாம் ஒழிச்சே தீர்வாராம். எப்படி இருக்குது பாத்தீங்களா கதை? அதாவது எழுதி வச்ச அவன் அப்பாவியான், அதை எடுத்து சொன்ன நாமெல்லாம் குற்றவாளிகளாம். என்னத்தை சொல்றது? இந்த தமிழ்நாடு சமீப நாட்கள்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு சகிச்சுக்கவே முடியாத இன துரோகி, இன விரோதி, மன்னிப்பே இல்லாத ஒரு குற்றவாளி யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த எச்ச சீமான் தான். இது வரைக்கும் இருந்ததுலயே கொடூரமான குடியை கெடுக்கிற கோமாளி இந்த எச்ச சீமான் தான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உண்மையிலேயே இந்த சூத்திரங்கிறதுக்கு என்ன அர்த்தம், டேவிட் மகன்கிறது தான் அதுக்குண்டான உண்மையான அர்த்தமா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. சூத்திர பட்டத்தில் இருக்கிற பிரச்சனைங்கிறது டோட்டலா வேற. அதுக்கு அப்புறமா வர்றேன். இந்த எச்ச சீமான பொச்சிலேயே மிதிக்கிறதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே எல்லாரும் சிரிக்கிறாங்களேன்னு பூனை பொந்துக்குள்ள போய் சிரிச்சுதாங்கிற மாதிரி எல்லாரும் ஆடியோக்களை ரிலீஸ் பண்றாங்கன்னு சீமான் தம்பிகளும் நேற்று சில ஆடியோக்களை ரிலீஸ் பண்ணியிருக்கிறானுங்க. அதுல ரொம்ப முக்கியமா அவனுங்க முக்தாரோட முக்கிட்டு கிடந்தது ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுவான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார், முக்தார் சந்தன் சார்.
எஸ், சொல்லுங்க.
ஆமாம் சார், பேட்டிலாம் பார்த்தேன் சார், ரொம்ப அருமையாக இருந்தது சார். நல்லா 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 நல்லா.
நன்றி. நீங்க யார் பேசுறீங்க?
ஆமாம் சார்.
நீங்க
என் பேர் ஐயனார் சார்.
எந்த ஊரு?
சென்னை தான் சார், சென்னை தான் சார். ஆமாம் சார்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எப்படி இருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், நல்லா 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 இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
என்ன சரிப்பா.
சரி சரிங்க சார்.
ம், ஓகே ஓகே.
அது பேசும்போது ஏன் சார் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறீங்க?
யாருப்பா?
ரொம்ப ஆபாசமாக பேசுறீங்க சார்.
யாரை பத்திப்பா?
அவர் சீமானை பற்றி.
சீமான் ஒழுங்கா பேசுறாரா?
ஆ, சீமான் எங்க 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 யாரை பற்றி ஆபாசமாக பேசினாரு?
ம். பிரபாகரனுடைய அண்ணன் பையனை தேவடியா பையன் திட்டினாரா?
அது அது நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே?
காளியம்மாள் மசுறு பிசுறுன்னு சொன்னாரா?
இல்லை பிரபாகரன்.
ஒரு ஆத்தாளுக்கு பிறந்தவன் சொன்னாரா? உங்க பேர், உங்க இனிஷியல் என்னப்பா?
என் பேர் ஆறு
இனிஷியல்
ராஜவேல், எங்கள் அப்பா பேர்.
ஆறு தானே?
ஆமாம்.
இந்த மாதிரி இங்கிலீஷ் ஆறு இனிஷியல் பயன்படுத்துறவங்க அவன் ஆத்தாவை கூட்டி கொடுத்தோன்னு சொன்னாரு சீமானு.
எப்போ சொன்னார்?
பரவாயில்லையா? வீடியோ போய் பாருங்க.
அதான் உன்னை மாரி எச்ச பொறுக்கி இந்த தேவடியா பஸ் வெட்டி வெட்டி ஒட்டி போடுறான்ல.
எவன் இங்கிலீஷ் இனிஷியலை பயன்படுத்துறானோ, எவன் இங்கிலீஷ் இனிஷியலை பயன்படுத்துவான்னு சொன்னான், புரியுதா? உங்க ஆத்தாவை கூட்டி கொடுத்தேன்னு சொன்னான், புரியுதா?
டேய் டேய், நீ தேவடியா பையா, உன்னை சொல்லி.
உங்க ஆத்தாவை கூட்டி கொடுத்தேன்னு சொன்னான். புரியுதா?
ஆக்சுவலாக முக்தாரை நாங்கள் எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இருக்கிறோம் பாருன்னு காட்டுறதுக்காக தான் தம்பிகள் வாலண்டியராக இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்கிறானுங்க. ஆனால் இந்த ஆடியோவை கேட்குற அத்தனை பேர்த்துக்கும் யார் அசிங்கப்பட்டிருக்கிறாங்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும். ஏன்டா கூமுட்ட தற்கூரி முண்டங்களா, உங்களுக்கு எதுக்குடா இந்த வேலை? உங்களுக்கு தான் ஒன்றுமே வரலையே, உங்களுக்கு தான் உங்கள் நொன்ன மாதிரியே உண்மை பேசுறதுக்கும் வரல, பொய் சொல்கிறதுக்கும் வரல. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரியான வேலை? எதுக்கு நீங்களே வாலண்டியராக ஆடியோவை ரிலீஸ் பண்ணி அசிங்கப்படுறீங்க? அது மட்டும் இல்லாமல் ஆபாசத்தை பற்றி பேசுகிற யோகிதைங்கிறது உங்களில் யாருக்காவது இருக்குதா? உங்களுக்கு தான் இருக்குதா? இல்லை உங்கள் நொன்னனுக்கு தான் இருக்குதா? அப்புறம் ஏன் இப்படி ஆடியோவெல்லாம் வெளியிட்டு அசிங்கப்படுறீங்க? யோகியனுக்கு இருட்டில் என்ன வேலைங்கிற மாதிரி ஆபாசத்தை பற்றி கவலைப்படுறவனுக்கு அந்த கட்சியில் என்னடா வேலை? உங்கள் நொன்னம் பேசாத ஆபாச பேச்சா? உங்கள் நொன்ன பப்ளிக்கில் உச்சரிக்காத ஆபாச வார்த்தைன்னு ஏதாவது பாக்கி இருந்தா, தமிழ் மொழியில் இன்னும் மிச்ச மீதி ஏதாவது இருந்தா எனக்கு சொல்லுங்க. உங்கள் நொன்னம் தான் ஆல்ரெடி அத்தனையும் சொல்லிட்டார. எதை சொல்லலை? ஆத்தா, அம்மா, அவனே இவனே, பரதேசி பயலே, பிச்சைக்கார பயலே, எச்சக்கலை, அவனே இவனேன்னு எதடா உங்க நொன்னம் சொல்லல? மசிறு பிசிறுன்னு எதடா விட்டு வச்சிருக்கிறாப்ல? அதெல்லாம் ஆபாசமான வார்த்தையா உங்களுக்கு தெரியலையா? ஆக்சுவலா மனித உடல் பாகங்களை வச்சு நொன்னம் பேசுறது மட்டும் ஆபாசமான வார்த்தை கிடையாது. இன்ஃபேக்ட் அதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. பறந்துபட்ட மக்களை உங்க நொன்ன எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி இருக்கிறாரு. இந்த 1000 ரூபா உரிமை தொகை வாங்குற பெண்களை எல்லாம் அந்த 1000 ரூபாயை வாங்கிட்டு போய் அவங்க எல்லாம் மருந்து குடிச்சிட்டு சாவ போறாங்களா அப்படின்லாம் கேட்கிறாரு. இதெல்லாம் ஆபாசம் கிடையாதாடா? இதெல்லாம் அசிங்கம் கிடையாதா? ஒட்டுமொத்த பெண்களையும் அதை அசிங்கப்படுத்துற மாதிரியெல்லாம் உங்களுக்கு தோணவே தோணாதாடா? ஏடா கிறுக்கு கூமட்டையானுங்களா, 100 நாள் வேலைக்கு போறவங்க எல்லாம் சீட்டாடிக்கிட்டு உட்காந்துருக்காங்கன்னு உங்க நொன்னம் பேசுறாரு, அது ஆபாசம் இல்லையா? இல்ல விவசாய வேலைக்கெல்லாம் இப்ப எவன் வர்றான்? கோட்ரு வாங்கி கொடுத்தாதான் வர்றாங்க, கோட்டரை கையில கொடுத்தாதான் அவங்க காட்டுக்குள்ளேயே இறங்குறாங்கன்னு உழைக்கும் வர்க்கத்தை உங்க நொன்னம் போற போக்குல பெரிய புடுங்கி மாதிரி, பெரிய பண்ணையார் புடுங்கி மாதிரியே அசிங்கப்படுத்துறாரு. அதெல்லாம் ஆபாசம் இல்லையா? அதெல்லாம் கேவலமா உங்களுக்கு தெரிகிறதே இல்லையா? நியாயப்படியே கரெக்டாக சொல்லணும்னா நாங்கெல்லாம் அப்பப்போ உங்க நொன்னனா அவனே இவனேன்னு பேசுகிறோம் பார்த்தீங்களா? பெரும்பாலான நேரங்களில் சீமானுக்கு மரியாதையை கொடுத்து சில பேசியே ஆக வேண்டிய தவிர்க்கவே முடியாத இடங்கள்ல மட்டும் அவனே இவனேன்னு பேசுகிறோம் பார்த்தீங்களா? அதுவே உங்க நொன்னனுக்கு கொடுக்கப்படுற அதிகபட்ச மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு அப்படியே ஓடி போயிருங்க. நொன்னங்கிறதே இந்த எச்ச சீமானுக்கு நாமெல்லாம் கொடுக்குற அதிகபட்ச மரியாதை. ஆபாசத்தை பத்தி இந்த கூந்தலானுங்க பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரே என்னன்னா, நொன்னனை இன்னும் ஆபாசமா பேச சொல்லி தூண்டி விடுறதே இந்த கீழே இருக்கிற கிறுக்கு தம்பிகள் தான். நொன்ன மேடையில் எதையாவது பேசும்போது கைதட்டி விசில் அடிச்சு அதை உற்சாகப்படுத்தி விடுறதே, ஓ இதெல்லாம் பத்தாது போல இந்த கும்டையானுகளுக்கு, இன்னும் கொஞ்சம் ஆபாசமா பேசணும் போலன்னு நொன்னனை தூண்டி விடுறதே ஒரு மாதிரி உற்சாகப்படுத்துறதே இந்த கூமுட்டையானுங்க தான். இந்த பக்கம் வந்து எங்க நொன்னனை எப்படி நீங்க ஆபாசமா பேசலாம் அப்படின்லாம் ஒப்பாரி வைக்கிறானுங்க.
எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. அப்புறம் என்னென்னமோ சொல்றாங்களே, அதாவது ஆடியோவையெல்லாம் வெட்டி ஒட்டி அண்ணனோட புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்துறதுக்கு நம்ம ஆளுங்கெல்லாம் முயற்சி பண்றாங்களாம், இது அநியாயம் இல்லையா அக்கிரமம் இல்லையான்னு இந்த கூமுட்டையானுங்கெல்லாம் ஒப்பாரி வைக்கிறானுங்க. இதுக்கெல்லாம் என்ன சொல்றது, எதுல தான் சிரிக்கிறது? ஆக்சுவலா நம்ம ஆளுங்க ஆடியோவை வெட்டி ஒட்டி பரப்புறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். அதனால நொன்னனுடைய அந்த வானுயர்ந்த புகழுக்கு இழுக்கு வருதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு இந்த கூந்தலானுகளுக்கு என்ன யோகிதை இருக்குது? ஏன்னா இவனுங்க அரசியலே ஒரு வெட்டி ஒட்டின விஷயம் தானே. நொன்னனே 15 வருஷமா வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இல்லாத பொல்லாத பீத்த கதைகளை எல்லாம் சொல்லி தானே பொழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்டா அருவு கட்ட ஆமை குஞ்சுகளா, இப்போ பெரியார் விஷயத்துல எதுக்குடா உங்க நொன்ன வெட்டி ஒட்டி பித்தலாட்டமா பேசிக்கிட்டு திரியிறாரு? தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, தமிழை சனின்னு சொல்லிட்டாரு, அதை படிக்காதீங்கன்னு சொல்லிட்டாருன்னு உங்க நொன்ன ஒப்பாரி வைக்கிறாருல, எதுக்குடா அதை வெட்டுறாப்புல? முழுசா சொல்ல வேண்டியதாண்டா. தமிழை மட்டும் படிச்சா நம்ம கரையேற முடியாத, இத்து போன காட்டுமிராண்டி காலத்து 4 இத்து போன இலக்கியங்களை தவிர வேற எதுவுமே இல்லை இந்த மொழியில. இதை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்றதுன்னு பெரியார் கேட்டார்ல. இங்கிலீஷை படிக்கடா, ஆங்கிலம் தான் அறிவின் மொழியா இருக்குது, அதுதான் அறிவியலின் மொழியா இருக்குது, அதுதான்டா நம்மளை உயர்த்தும், அதுதான் உலகத்தோட போட்டி போடுற அளவுக்கு நம்ம பசங்களை எல்லாம் முன்னேற்றும்னு பெரியார் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதை ஏன்டா உங்க நொன்னை வெட்டி தூக்கி எறிஞ்சிடறாரு? உங்க நொன்னனுக்கு தில்லு இருந்தா வக்கு இருந்தா சொல்ல சொல்ல, பெரியார் இங்கிலீஷை படின்னு சொல்லி தமிழர்களின் குடியை கெடுத்துட்டாரு, இங்கிலீஷ் தான் உங்களை உயர்த்தும்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசி வீட்டு ஓனரும் அந்த வீட்டுக்கு வேலைக்கு வர்ற வேலைக்கார அம்மாவும் ரெண்டு பேரும் சகஜமா இங்கிலீஷ்ல பேசிக்கிற அளவுக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆங்கில புலமை வேணும்னெல்லாம் பெரியார் திரும்ப திரும்ப சொல்லி என் தமிழ் மொழியவே அழிச்சு விட்டாரு, தமிழ்நாட்டையவே கெடுத்து குட்டிச்சவர் பண்ணிட்டாருன்னு உங்க நொன்னனுக்கு தில் இருந்தா பேச சொல்லுங்கடா. எதுக்குடா இப்படி வெட்டி ஒட்டி பேசி வயிறு வளர்க்குறீங்க? அவர் சொன்னதுல ஒரு லைனை மட்டும் எடுத்துக்கிறது, இன்னொரு லைனை விட்டுவிட்டு எதுக்கு இந்த எச்ச பொழப்பு பொழைக்கிறாரு உங்க நொன்ன? நீங்களும் ஆமா ஆமான்னு கூடயே பின்பாட்டு பாடிக்கிட்டு திரியுறீங்க கூமட்டைகளா. வெட்டி ஓட்டுறதை பத்தி இவனுங்க பேசுறானுங்க எச்சக்கல டாக்ஸ். இவங்க நொன்னனோட ஈழத்து பீத்த கதைகளை விட ஒரு பெரிய வெட்டி ஓட்டுற விஷயம் இருக்குதா என்ன? அப்படி அத்தனை அயோக்கியத்தனத்தையும் இவனுங்க பண்ணிக்கிட்டு இவனுங்க நம்மளையெல்லாம் வெட்டி ஓட்டுறானுங்களா? இவங்க நொன்னனுக்கு அப்படியே இந்த புகழ் இருக்குதா, அதையெல்லாம் நாம கெடுக்கிறோமா? என்னத்த சொல்றது? ரைட், இப்போ அந்த சூத்திரன்னா டேவிட் மகனா இல்லையா, அதில் இருக்கிற உண்மையான பிரச்சனை என்னங்கிற அந்த விஷயத்துக்கு வர்றான். ஆக்சுவலா சூத்திரன்னா டேவிட் மகனா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. பெரியார் எதுக்காக அதை சொன்னார்னா, பரந்துபட்ட மக்கள் பாப்பான சாமின்னு கும்பிட்டுக்கிட்டு கிடந்தாங்க, அவங்க முன்னாடி கை கட்டி நின்றுக்கிட்டு கிடந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் உரைக்கணுங்கிறதுக்காக, அவங்களுக்கெல்லாம் சுயமரியாதை உணர்வு வரணுங்கிறதுக்காக ஏப்பா நீங்க அறிவு கட்டத்தனமா அவங்ககிட்ட கை கட்டி நின்றுட்டு இருக்கிறீங்க, அவனை சாமின்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் அறிவு இருக்கிறவன் செய்கிற வேலையா? அவன் சாஸ்திரத்துல சூத்திரன்னா டேவிட் மகன்லாம் எழுதி வச்சிருக்கிறான். அவ்வளவு பெரிய இழிவை நமக்கு அவன் கொடுத்துருக்கும் போது அவன்கிட்ட போய் கை கட்டிட்டு நிக்கிறீங்களே, அவன் சொல்றதையெல்லாம் நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களுக்குலாம் அறிவு ஏதாவது இருக்குதா? திருந்துங்க, சுயமரியாதை இருக்கிற மனுஷனா வாழ முயற்சி பண்ணுங்கன்னு அந்த காலத்து சாதாரண படிப்பறிவு இல்லாத மக்களுக்கு சுருக்குன்னு உரைக்கணுங்கிறதுக்காக அவர் மனு தர்மத்தை ஆதாரமா எடுத்து காட்டினாரு. அதை நிறைய இடங்கள்ல நிறைய தடவை பேசினாரு. அப்படியே சுயமரியாதை உணர்வை தமிழர்களுக்கு ஊட்டணும்னு நினைச்ச பெரியார் தமிழ் துரோகி ஆயிட்டாரு, தமிழ் விரோதி ஆயிட்டாரு. ஆனா சூத்திரன்னா டேவிட் மகன் சாஸ்திரத்துல எழுதி வச்ச பாப்பா தமிழ் தாத்தாவாயிட்டான், தமிழர்களுக்கெல்லாம் முப்பாட்டன் ஆயிட்டான். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சூத்திரன்னா டேவிட் மகன் அர்த்தம் வர்றது மட்டும்தான் அதுல இருக்கிற பிரச்சனையான்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தமா இருந்தாலுமே சூத்திரங்கிறது ஒரு கேவலம் தான், நம்ம மேல சுமத்தப்பட்டிருக்கிற ஒரு அவமான பட்டம் தான். அதுக்கு என்ன அர்த்தத்தை சொன்னாலும் நாம அதை ஏத்துக்க கூடாது. அதுதான் மெயின் மேட்ரு. ஆக்சுவலா இப்ப இருக்கிற பார்ப்பன கும்பலை பொறுத்த வரைக்கும் சூத்திரன்னா டேவிட் மகன் அர்த்தம் வர்றதையும் அவங்க ஒத்துக்கிறது இல்ல. அது இருக்கிறதா இவங்க எடுத்து, அதாவது திராவிட இயக்கத்துக்காரங்க எடுத்து காட்டுற அந்த மனு தர்மத்தையும் அவங்க ஒத்துக்கிறது இல்ல. அதெல்லாம் என்னன்னே எங்களுக்கு தெரியாது, நாங்க எழுதுனது கிடையாது, வெள்ளைக்காரன் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அதை மாத்தி எழுதிட்டான், அவனுக்கு அர்த்தம் புரியல, அதோட உண்மையான அர்த்தம்ங்கிறது வேற அப்படின்னு தான் உருட்டி அதை ஒரு மாதிரி முட்டு கொடுத்து சமாளிக்குது. அவங்க என்ன விளக்க வெங்காயத்தை சொன்னாலும் சூத்திரன்னா சூத்திரதாரி, ஆகச்சிறந்த அறிவாளி, அத்தனை பேர்த்துக்கும் சூத்திரத்தை கற்றுக் கொடுக்குறவன் மனித குலத்துக்கே வழிகாட்டுறவன் தான் சூத்திரன் அப்படிங்கிற மாதிரியான அர்த்தங்களும் சமகாலத்தில் சொல்லப்படுது. என்ன அர்த்தமா இருந்தாலும் என்ன விளக்க வெங்காயமா இருந்தாலும் நாம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீ எப்படா பிராமணனான, நாங்க எப்படா சூத்திரனானோ? நீ உன் புது புள்ள குட்டிகளுக்கு புது டவுசரை போட்டு பூணூலை மாட்டி விட்டு பிராமணன்னு நீயே பேர் வைக்கிற, எங்க புள்ள குட்டிகளுக்கு ஓட்ட டவுசரை மாட்டி விட்டு நீ சூத்திரன்னு நீயே பேர் வைக்கிற, என்னடா இது அயோக்கியத்தனா? எங்களுக்கு அடையாளம் கொடுக்கறதுக்கு நீ யாரா? எப்படிரா உனக்கு வேற அடையாளம் எனக்கு வேற அடையாளமா இருக்குது? நம்ம ரெண்டு பேர்த்த அடையாளமும் ஏன்டா ஒன்னா இல்லை? நீ எங்கிருந்துடா பிராமணனான? என்னடா இது அயோக்கியத்தனம்? யாரு குடிய கெடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சூத்திர பட்டமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற? இஷ்டத்துக்கு மனுஷனை நாளா பிரிச்சுக்கிட்டு இருக்கிற, நீயா ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு அடையாளத்தை சொல்ற, அதுக்கு புனிதமான அர்த்தம் இருக்குதுன்னு நீயே நீட்டி முழக்கிற விளக்க வெங்காயத்தை எல்லாம் சொல்ற, யாரு குடிய கெடுக்கிற வேலைடா இது அப்படிங்கிறத தான் நாம கேட்க வேண்டியது. ஏன்னா புதுசு புதுசா விளக்க வெங்காயங்களை தான் சொல்றாங்களே தவிர அவ நம்மள ஒருத்தனா மாறுறதுக்கு தயாரே கிடையாது. நம்மள ஒருத்தனா அவ மாறுறதுக்கு தயாரா இல்லாத வரைக்கும் அவாக்கள் ஆபத்தானவர்கள் தான். என்னைக்கு அவ நாம் பிராமணனும் கிடையாது, நீங்கெல்லாம் சூத்திர பஞ்சம பசங்களும் கிடையாது, நாம் எல்லாம் ஒன்று தான், நமக்குள்ள அடையாளத்துல எந்த வேறுபாடும் கிடையாது, நாமெல்லாம் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள்னு அவ என்னைக்கு ஒத்துக்கிறாளோ, பிராமண பட்டத்தை அவ என்னைக்கு தூக்கி எறிகிறாளோ அன்னைக்கு தான் இதுல இருக்கிற ஆபத்துங்கிறது முழுமையா நீங்குது.
சும்மா சூத்திரன்னா புனித விளக்கத்தை சொல்லிடுறதுனால எல்லாம் எந்த பிரச்சனையும் தீர போறது கிடையாது. அவ நம்மள ஒருத்தனா ஏன் மாற மாட்டேங்கிறா? நம்மெல்லாம் இந்துக்கள் தானே, ஒன்னாகிறதுல என்ன பிரச்சனை? ஏன் அவ தனியா இன்னும் அந்த பிராமணன்கிற அடையாளத்தை கட்டிண்டே அலறா? ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் திரும்ப வாய்ப்பு வரும், நம்ம குடியை கெடுத்துடலாம், பழையபடி சூத்திர பயல்களா நம்மளை மாத்திரலாம், அவங்களுக்கு கீழே நம்மளை வச்சுக்கலாம்ங்கிற எண்ணம் அவ மனசுல இருந்துட்டே இருக்க. இல்லைன்னா வாங்க ஒன்னாகலாம், எல்லாரும் ஒன்னாகலாம், ஏன் வர மாட்ற, என்ன புனித வழக்க வெங்காயத்தை சொல்லி நீ எங்க மண்டையை கழுவுற? அதனால திரும்பவும் சொல்றேன், அவ நம்மள ஒருத்தனா மாறாத வரைக்கும் அவ நமக்கு கொடுக்கிற எந்த அடையாளமும் ஆபத்தானதுதான். வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்ம குடியை கெடுத்து குளிர் காஞ்சிருவா, கூட போட்டு குளிர் காஞ்சிருவா. அதுதான் அதில் இருக்கிற ஆபத்தான விஷயம். அதைத்தான் நாம் புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல உங்களில் பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சரி இதெல்லாம் பழைய கதை, இப்போதான் சூத்திர பசங்க பெரிய அளவுக்கு எம்பவர் ஆயிட்டாங்களே, அதுவும் தமிழ்நாட்டிலையெல்லாம் சூத்திரர்கள் பஞ்சமர்கள்லாம் இனிமே தடுத்து நிறுத்தவே முடியாத அளவுக்கு எம்பவர் ஆகிட்டு இருக்கிறாங்களே, இனிமே என்ன பிரச்சனை? இதை இந்த சூத்திரப்பட்ட மாதிரியான விஷயங்களை இன்னமும் அதே தீவிரத்தோட தான் பார்க்கணுமா? பார்ப்பனியத்தை அதே தீவிரத்தோட தான் எதிர்க்கணுமா? இதுக்கான தேவை இப்போ இருக்குதான்னு கேட்டீங்கன்னா இதுல உண்மைதான், நீங்க நினைக்கிறது உண்மைதான். இப்ப சூத்திர பஞ்சமர்களின் எம்பவர்மெண்ட்டுங்கிறது பெரிய அளவுல நடந்துகிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம எக்கானமியை மார்க்கெட் எக்கானமியா மாறினதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் மார்க்கெட் தான் தீர்மானிக்கும். யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் பண்ணலாம். மார்க்கெட்ல சக்தி இருக்கிறவங்க சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கிற வித்தை தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம்னு மார்க்கெட் எக்கானமி தான் எல்லாம்னு சந்தை பொருளாதாரத்தை திறந்து விட்டதுக்கு அப்புறமா இனிமே வர்ணாசிரம கொள்கை, ஜாதி சிஸ்டம்ங்கிறதெல்லாம் திரும்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ண முடியுமா? அதே தீவிரத்தோட அதையெல்லாம் நிலைநிறுத்த முடியுமான்னு பார்த்தீங்கன்னா கஷ்டம்தான். உங்களோட சந்தேகத்தில் ஒரு நியாயம் இருக்குதான். ஆனால் அப்படி அசால்ட்டாலாம் இருந்துட முடியாது. ஏன்னா இந்த இந்தியாவோட வரலாற்றில் இதுக்கு முன்னாடியும் பல தடவை பார்ப்பனியம் வீழ்த்தப்பட்டிருக்குது. அதோட தீவிரம் குறைஞ்சி போய் குற்றுயிரும் குலையுருமாலாம் கிடந்திருக்குது. பெரியாருக்கு முன்னாடியே பார்ப்பனர்களின் சூத்தில் பல்லுக்க காய்ச்சி இழுத்தவங்கெல்லாம் பல பேர் இருந்திருக்கிறாங்க. காயம் ஆறாம அவங்கெல்லாம் பல காலம் கதறிக்கிட்டு கிடந்திருக்கிறாங்க தான். ஆனால் அதை எல்லாம் மீறி திரும்பவும் பார்ப்பனியம் நம்ம தலை மேலே வந்து உக்காந்துருக்குது. மேல் சாதியா உக்காந்துக்கிட்டு திரும்பவும் நம்ம குடியை கெடுத்துருக்குது, நம்மளை கீழ் சாதியா வச்சு அடக்கி ஆண்டிருக்குது. இது வரலாற்றில் பல தடவை நடந்திருக்குது. அதனால பார்ப்பனியம் நீர்த்து போச்சு, இனிமேல் அது மீண்டெழுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு அசால்ட்டா இருக்க முடியாத. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், அதாவது அவா பேசும் போதெல்லாம் நாம திரும்பி பேசி தான் ஆகணும். இந்த சீமான் மாதிரி அவாளுக்கு பின்புறத்தை கிளீன் பண்ணி விடுறவங்க எச்ச வேலை செய்யும் போதெல்லாம் அதுக்கு உண்டான பதிலடியை நாம கொடுத்து தான் ஆகணும். அதுதான் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு உண்டான ஒரே வழி. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.